Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் friends. Friends, welcome to magic world. Friends, இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்ம இன்றைக்கி வின்னிங் வாங்கியிருக்கிறோம். நம்ம சொந்த நம்பர் தான் வின்னிங் வந்தது. நம்ம வந்து ஆல் போர்டில் நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு. A board, B board, C board pass ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தா த்ரீ டிஜிட்டலில் பாக்ஸ் நம்பரில் நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, முழுக்க முழுக்க ஃபோர் நம்பர் வச்சு நம்ம என்ன பண்ணுறதுனால நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி நாலு காருண்யா ப்ளஸ் குழுக்கள் நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வின்னிங் விக்ட்ரியாக நம்ம வந்து நிற்கிறோம். அதுக்கு உங்கள் சப்போர்ட் கூட எனக்கு அது அதில் ஒன்று. என்னென்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் இங்கே வந்து எல்லாம் பண்ணுகிறேன். அதே விதமாக சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே கூட எல்லாருமே thanks. அதுக்கடுத்து வந்து நமக்கு guessing பார்த்து யார் யார் போட்டுக்கிறாங்க அவங்க எல்லாருமே கூட வாழ்த்துக்கள். எல்லாருமே கூட நம்ம ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம். எல்லாருக்குமே கூட எல்லாருக்குமே கூட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லாருக்குமே கூட A board, B board, all போர்டில் போட்டவங்களுக்கு, த்ரீ டிஜிட்டல் பாக்ஸ் போடுறவங்களுக்கு, A board, B board, C board தனித்தனியாக போடுறவங்க எல்லாருக்குமே கூட ஒரு வாழ்த்துக்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே நம்ம எல்லாம் சேர்ந்து தான் வின்னிங் வந்த மாதிரி தான் நான் கணக்கெடுத்துக்கிறேன். சரிங்களா? நம்ம ஒரு வின்னிங் வாங்கியிருக்கிறோம் இன்றைக்கி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் குழுக்கள் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலோட guessing தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் subscribe பண்ண வேண்டாம், தயவுசெய்து subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும்னா நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி subscribe பண்ண மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கேட்குறேன். சரிங்களா? எல்லாம் support பண்ணுங்கள். support பண்ண மட்டும் தான் முன்னாடி போக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் குழுக்கள் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு guessing பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வின்னிங் வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோட எந்த எந்த விதமான வின்னிங் வாங்கியிருக்கிறோம் அது நம்ம இப்போது சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி முப்பத்தாறு. நம்ம ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நேற்றே சொல்லியிருக்கேன், எண்பது பர்சன்ட் சான்சஸ் நம்ம எப்பவுமே கொடுக்குறோம். எண்பது பர்சன்ட் சான்சஸ் நம்ம வின்னிங் வருது அப்படின்னு சொல்லியிருந்தா இருக்கிறேன். அதே விதமாக நமக்கு எப்படி பாஸ் ஆயிடுச்சுன்னு பார்க்க சொல்லுங்கள், சொல்கிற கேளுங்க. நான் ஆல்ரெடி ஆல் போர்டில் எட்டு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்மளுக்கு எட்டு வந்து வரல. ஆனால் நான் கணக்கு பார்த்தா ஆறு நம்மளுக்கு கணக்கில் ஆல் போர்டில் வரல. ஆனால் நம்மளுக்கு வந்து பாக்ஸில் உக்காந்துச்சு. இங்கே பாருங்கள், ஜீரோ கொடுத்துருக்கேன், நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஏ போர்டில். அதுக்கடுத்தது வந்து ஆல் போர்டில் ரெண்டு கொடுத்துருக்கேன், அது வந்து பி போர்டில் நம்மளுக்கு அப்படியே கூட பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? ஆல் போர்டு ஒருத்தர் நம்ம வின்னிங் வாங்கியிருக்கிறோம். அதுக்கடுத்து வந்து A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஜீரோ நான் டிக் பண்ண ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே கூட பாருங்கள். ஜி போர்டில் நம்மளுக்கு ஏ போர்டில் அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்தால் பி போர்டு பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரெண்டு கூட நமக்கு அப்படியே விதமாக அதே விதமாக டிக் பண்ண விதமாக அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து சி போர்டு ஆறு, சி போர்டில் வந்து ஆறு நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நான் மூணு நம்பர் தான் டிக் பண்ணியிருக்கேன். சி போர்டில் வந்து நான் ஆறு சொல்லியிருக்கேன். சரிங்களா? சி போர்டு நான் கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி, அதனால நான் சி போர்டு கூட நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தா நான் ஜீரோ வந்து ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஜீரோ ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். அதே விதமாக இரநூத்தாறு கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது வந்து இப்படி மாறிச்சு, ஜஸ்ட் இப்படி மாறிச்சு. ஆனாலும் ஏபியில் ஜீரோ இருபது கொடுத்துருக்கு, அதில் வந்து ஏபி நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. ஏபி அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்தா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி உங்களுக்கு ரெண்டு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா நான் பாக்ஸ் நம்பர் நான் பெஸ்ட் நம்பரில் ஆறு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ஆறு நம்பரில் வந்து நான் இரநூத்தாறு பாக்ஸ் கொடுத்துருக்கேன். இரநூத்தாறு பாக்ஸ் போட்டு தான் நம்மளுக்கு வந்து ஜீரோ இருபத்தி ஆறு பாக்ஸில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு அந்த விதமாக நான் சொன்ன மாதிரி பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் தான் கொடுக்குறோம். கணிப்பு நான் என்ன சொல்கிறேன்னா கணிப்பு அதிகமாக வர நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அதனால தான் நமக்கு வந்து இதாவது அதனால சொல்கிறேன், மிஸ் ஆனால் கூட டிஸ்டில் மிஸ் ஆகுது. நான் ஆல் போட்டு நமக்கு வின்னிங் தான் இருக்குது. ஜீரோ இருபத்தாறு நமக்கு வின்னிங் வாங்கியிருக்கிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தா ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏபியில் வந்து நான் ஆல்ரெடி ஜீரோ ரெண்டு கொடுத்துருக்கேன் நேற்று. ஏபி நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தா பிசி வந்து இருபத்தாறு நம்மளுக்கு வந்து இருபத்தி எட்டு கொடுத்துருக்கேன். ஆனால் இருபத்தாறு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு பிசி கூட. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து ஏசியில் பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாலு கொடுத்துருக்கு, அது வந்து ஜீரோ ஆறு ஆயிடுச்சு, ஜஸ்ட்டில் மாறிச்சு. ஆனால் நம்மளுக்கு வின்னிங் வந்து இன்றைக்கி நம்ம confirm கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி பாக்ஸ் நம்பரில் வின்னிங் வந்துக்குது. அதே மாதிரி நம்ம வந்து ஆல் போர்டு வின்னிங் கூட நம்ம வாங்கியிருக்கிறோம். All A board, B board, C board கூட நம்ம வின்னிங் வாங்கியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நாளைக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக போயினுக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விண்ணப்பம், எல்லாருமே கூட சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். தயவுசெஞ்சு உங்கள் காமெண்ட் கொடுங்க, காமெண்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் குழுக்கள் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு guessing தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதனால தான் நம்ம வின்னிங் வருது, மிஸ் ஆகணும், ஜஸ்ட் மிஸ் ஆகுது. ஆல் போர்டு நம்ம வின்னிங் எப்பவுமே டெய்லி வின்னிங் வருது ஆல் போர்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு ஏழு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தா support நம்பர் வந்தால் ஜீரோ வரலாம், support நம்பர் வந்தால் ஜீரோ வரலாம். இது வந்து நம்ம எப்போவுமே கூட எயிட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். எயிட்டி பர்சன்ட் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வின்னிங் வருது இதில். அதுக்கடுத்து பார்த்தா A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஜீரோ ரெண்டு ஏழு அஞ்சு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு ஜீரோ ரெண்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு மூணு ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்மளுக்கு எயிட்டி பர்சன்ட் வர நம்பர்னா பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஜீரோ ஏழு அஞ்சு, அதுக்கடுத்து பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு ரெண்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு மூணு ஒம்பது வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு அடுத்தது வந்து த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்ம பதினஞ்சு நம்பர் கொடுக்குறோம். அந்த பதினஞ்சு நம்பர் என்னென்னா எல்லாமே முழுக்க முழுசாக கூட பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் பதினஞ்சு நம்பர் தான் நம்ம எடுக்கிறோம். அதுக்குள்ளே ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர் எடுக்கிறோம், ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று என்னென்னா, ஃப்ரெண்டு ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், இது என்னென்னா நீங்கள் வீடியோ போடுறீங்க, எல்லா guessing நல்லா வருது, ஆனால் இதே வீடியோ நீங்கள் ஆந்திராவில் கூட போடலாமே, தெலுங்குல கூட போடலாம்னு சொல்லி கேட்டார் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர். ஆனால் என்னென்னா நான் தெலுங்கு கூட பேசுவேன், நான் பேசுகிற லாங்குவேஜில் உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிடும், ஏன்னா நான் தெலுங்கு கூட பேசுவேன். சரிங்களா? அதனால என்னென்னா ஒரு வேளை தெலுங்குல கூட வீடியோ போடுற மாதிரி இருந்தால் அது வந்து உங்களுக்கு ரெண்டு வீடியோ வரும், ஒரே டைமில் ரெண்டு வீடியோ வரும். சரிங்களா? யாரு கூட யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஒரே டைமில் ரெண்டு வீடியோ வரும், உங்களுக்கு தெலுங்கு வரும், தமிழ் வரும். சரிங்களா? எல்லாருக்குமே புரியுற மாதிரி தான், புரியுற லாங்குவேஜில் தான் வரும், யாருக்கும் மிஸ் ஆகாது. ஒன்று வந்து ஒன்று வராமல் இருக்காது, ரெண்டுமே கூட தெலுங்கு தமிழ் ரெண்டுமே கூட வரும். நான் ஒன்றும் ஐடியா போட்டிருக்கேன் கேட்டதுக்கு, கனி அது முன்னு முன்னு பார்க்கலாம், எப்படி இருந்தால் என்ன போகுதுன்னு தெரியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஓகே அதுக்கே ஓகே ஆயிடுச்சுன்னா நல்லது தான். ஓகே சரி, எல்லாருக்குமே நல்லதாக இருந்தால் ஓகே தான் நம்மளுக்கு, வேறு எது கிடையாது. எல்லாருக்குமே யூஸ் ஆகணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், அது மட்டும் தான் நம்ம டார்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா பதினஞ்சு நம்பர் த்ரீ டிஜிட்டல் கொடுத்து கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அதை பதினஞ்சு நம்பர் என்னென்னா ஐநூற்றி எழுபத்தொன்று எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி இருபத்தொம்போது இரநூத்தி ஒன்று ஜீரோ எழுபத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ஐநூற்றி எழுபது இரநூத்தி ஏழு ஜீரோ எண்பத்தொம்போது எட்நூற்றி ஐம்பத்தொன்று எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி பதினாலு அறுநூற்றி நாற்பத்தொன்று நானூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இது முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்ம வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், சரிங்களா? இந்த பதினஞ்சு நம்பருமே நம்ம கணிப்பு அதிகமாக வர நம்பர் தான், சரிங்களா? அதுக்குள்ளே பெஸ்ட் நம்பர் ஆறு நம்பர் எடுக்கிறோம். அந்த ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர் என்னென்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி ஏழு, நானூற்றி இருபத்தொம்போது, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, ஐநூற்றி எழுபது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம பாக்ஸ் நம்பராக ரெண்டு நம்பர் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெண்டு நம்பர் என்னன்னு பார்த்தா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கணிப்பு ரொம்ப அதிகமாக வருது ஃப்ரெண்ட்ஸ். பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் பாக்ஸ் எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் மாறிச்சுன்னா நம்மளுக்கு நம்ம கொடுக்குற நம்பரில் பிசிஏபி அப்படி இப்படி மாறிச்சுன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகுது. அது கணிப்பு அதிகமாக வர நம்பரை நம்ம ஏன் விடணும்? அந்த கணிக்கில் தான் கணிப்பில் தான் நம்ம இப்படி வந்து நிற்கிறோம். அதுக்கு அடுத்து பார்த்தா பெஸ்ட் நம்பர் என்ன வந்தால் ஒன்று ஒன்று பாக்ஸ் நம்பர் பொறுத்த வரைக்கும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கூட பாக்ஸ் கூட ட்ரை பண்ணுங்கள். கணிப்பு அதிகமாக வருது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து பார்த்தா ஏபி பிசி ஏசி பொறுத்த வரைக்கும் ஏபியில் இருபது ஐம்பத்தேழு ஜீரோ ஏழு எழுபத்தொம்பது, பிசி பொறுத்த வரைக்கும் இருபத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தொன்று ஜீரோ ஏழு, ஏசி பொறுத்த வரைக்கும் இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு முப்பத்தொம்போது இருபத்தஞ்சி. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கூட தயவு செஞ்சு எனக்கு காமெண்ட் கொடுங்க. ஏன்னா உங்கள் காமெண்ட் தான் ரொம்ப முக்கியம். உங்கள் காமெண்ட்டில் ஏன்னா நான் வின்னிங் வந்து நம்மளுக்கு வந்து நைன்ட்டி எயிட்டி பர்சன்ட் வந்துடுது, சரிங்களா? ஜஸ்ட்டில் மிஸ் ஆச்சுன்னா உங்கள் காமெண்ட் மூலியமாக கூட கொஞ்சம் நாளைக்கு இதாகும். அதுக்காக சொல்கிறேன். எல்லாம் சேர்ந்து தான் ஒரு வின்னிங் வாங்கலாம், அதுவும் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இன்றைக்கி வாங்கியிருக்கோம், சந்தோஷமாக இருக்கிறோம். ஓகே, நாளைக்கு நம்ம இதே மாதிரி பண்ணோம்னா எல்லாருமே கூட ஒன்றா இருந்தால் தான் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கேட்குறேன். காமெண்ட்டில் வந்து தயவு செஞ்சு காமெண்ட் பண்ணுங்கள். காமெண்ட்டில் உங்கள் கணக்கில் ஏ போர்டு இல்லை, பி போர்டு இல்லை, சி போர்டு, எந்த போர்டு பாஸ் ஆனாலும் உங்கள் பேரோட நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். கண்ணு யாரும் காமெண்ட்டில் வந்து பாஸ் ஆகலை, அதனால சொல்லலை. யாரும் கோச்சிக்காதீங்க, சரிங்களா? யாரும் வருத்தப்பட வேணாம். அதே விதமாக தெலுங்குல வீடியோ போடுறதானது அதை பற்றி நீங்கள் உங்கள் மனசில் உங்கள் மைண்ட் செட்டில் என்ன இருக்குதுன்னு காமெண்ட்டில் கொடுங்க. ஒரு வேளை ஓகே உங்களுக்கு எல்லாருக்குமே ஓகே இருந்தால் நான் ப்ராப்பராக முன்னாடி போகிறேன், சரிங்களா? அதனால தான் கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே புரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ண யாருக்குமே புரியாது. ஏன்னா அதுக்கு தான் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லிக்கிறேன் நான். யாரும் தப்பாக ஏற்றுக்க வேணாம். அதே விதமாக இன்றைக்கி ஒன்ஸ் மோர் என்னென்னா ஒன் இன்றைக்கி நம்மளுக்கு யார் யார் வின்னிங் வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒன்ஸ் டைம் வாழ்த்துக்கள் சொல்லுகிறேன். அதுக்கடுத்து வந்து நாளைக்கு வர போகிறதுக்கு எல்லாருக்குமே ஆல் the best friends. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.